ஆண்டவா ராமா.
அம்மா, அது வந்து உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும். அது வந்துமா நாளைக்கு பிரீத்தியோட கடை திறக்க போகிறோம். எனக்கு நல்லா தெரியுமா இதை பற்றி பேசுறதுக்கு இது சரியான நேரம் இல்லைண்ணா. ஆனால் அது வந்து சந்தியானி வேற நாளை கழிச்சு ஊருக்கு போயிடுவாங்க ட்ரைனிங்க்கு. அதனால நாங்கள் என்ன நினைக்கிறோன்னா, கடை திறக்கும்போது எல்லாருமே இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்மா.
சரி மோகன், ஆனா ஒண்ணு, ரொம்ப ஆடம்பரமாலாம் எதுவும் செய்ய வேண்டாம். புரோகிதரை மட்டும் வர சொல்லு. சாதாரண ஏற்பாடுகளை செஞ்சா போதும்.
சரிம்மா.
அப்புறம் இன்னொரு விஷயம் சந்தியா, நீ போய் உன்னோட துணிமணியெல்லாம் எடுத்து வச்சுக்கோ. எப்படி இருந்தாலும் கண்ணு மூடி திறக்கிறதுக்குள்ள 2 நாள் ஓடிடும்.
கண்ணா முடிய விடு கண்ணா. கண்ணா.
என்னடா கண்ணா பண்ற? இங்க பாரு செல்லம், என்கிட்ட வா, பாட்டி கிட்ட வா, அத்தையோட முடிய விடுப்பா. அப்படிதான் மெதுவா. சவிதா, உன்னோட முடிக்கு என்னாச்சு? எப்படி திடீர்னு இவ்ளோ மென்மையா இருக்கு? என்ன திரும்பவும் மார்க்கெட்டுக்கு போய் நிறைய பணம் செலவு பண்ணி தேவையில்லாம ஷாம்பு ஏதாவது வாங்கினியா என்ன? வீட்டுல அரைச்ச சீயக்காவை கொடுத்தா அது வேண்டான்னு சொல்வ. ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சுக்க சவிதா, இந்த ஷாம்பு எல்லாம் 2 நாளைக்கு மட்டும்தான் ஜொலிப்ப கொடுக்கும். அதுக்கப்புறம் அதால எந்த பிரயோஜனமும் இருக்காது. வீட்டுல இருக்கிறத பயன்படுத்தினா போதும்.
ஆமாம்மா, நீங்க சொல்றது உண்மைதான். நீங்க அரைச்சு வச்ச சீக்காவை வச்சு குளிச்சேன். அதை தேய்ச்சதுக்கு அப்புறம் தான் நீங்க சொன்ன மாதிரி என் முடி ரொம்ப சாஃப்ட் ஆயிடுச்சு.
இனிமே அதையே போட்டுக்க.
சரிங்கம்மா, நீ வாடா கண்ணா.
நல்ல பொண்ணு.
இங்க பாருங்க அத்தை, கொஞ்சம் நில்லுங்க அத்தை. நீங்க எனக்கு எவ்வளவு பெரிய தண்டனையை கொடுத்திருக்கீங்க. நீங்க பண்ணதுல எந்த தப்பும் இல்ல அத்தை, தண்டனை கேத்தவதானா. ஆனா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க அத்தை, இந்த வீட்டுல நான் மட்டும் தப்பு பண்ணல, தப்பு பண்ணவங்க இன்னும் இருக்காங்க. பிரீத்தியோட தப்ப பத்தி மட்டும் நீங்க மறந்துட்டீங்கல்ல. அந்த விஷயத்தை பத்தி நீங்க யாரும் எதுவும் கேட்கவும் இல்ல. நான் பண்ண தப்புக்காக எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனையை கொடுத்திருக்கீங்களே. ஆனா இவ பண்ண தப்ப நீங்க கண்டுக்காம விட்டுட்டீங்க. நீங்க இங்க இருந்து ஊருக்கு போனதுக்கு அப்புறம் இவ இந்த வீட்டு சமையக்கட்டுக்குள்ள முட்டையை கொண்டு போய் சமைச்சால.
நானாவது ஏதோ தெரியாம தானே அத்தை தப்பு பண்ண. என்னோட புள்ளைய கடைக்குள்ள வச்சு பூட்டணும்னு எனக்கு என்ன ஆசையா அத்தை சொல்லுங்க. ஆனா இவ இந்த வீட்டோட சம்பிரதாயம் எல்லாம் தெரிஞ்சிருந்து கூட வீட்டுக்குள்ள முட்டையை கொண்டு வந்துட்டால, அந்த முட்டையை நல்லா சமைச்சு சாப்பிட்டு நிம்மதியா உட்கார்ந்துருக்கா. இப்ப இத பத்தி நீங்க என்னத்த சொல்ல போறீங்க?
இங்க பாருங்க அத்தை, அவங்க சொல்றது ஒண்ணும் உண்மை கிடையாது. உண்மையிலே நான் முட்டை சாப்பிடல அத்தை.
அப்படியா? அப்படின்னா அந்த முட்டை சம்பந்தப்பட்ட குப்பையெல்லாம் நீ வச்சிருந்த குப்பை டப்பாக்குள்ள எப்படி வந்துச்சு சொல்லு?
எவ்வளவு தடவை சொன்னேன், அப்படி இருந்தும் அண்ணி பேசிட்டாங்களே, இவங்க திருந்தவே மாட்டாங்க போல.
வெளியாளுங்க யாராவது வேணும்னு வந்து போட்டு போனாங்களா என்ன? சும்மா நீ அத்தை கிட்ட போய் சொல்லாத, புரியுதா? எல்லாருமே அதை பார்த்தாங்க. சவிதா, அத நீ கூட பார்த்தல சவிதா. அம்மா கிட்ட ஒழுங்கா சொல்லு, அவளோட குப்பை டப்பாக்குள்ள அந்த முட்டையோட முட்டை சப்பாத்தி இருந்துச்சா இல்லையா நீயே சொல்லு.
என்ன சவிதா, மீனாட்சி சொல்றதெல்லாம் உண்மையா?
ஆ ஆமாமா, நானும் குப்பை தொட்டியில பார்த்தேன்.